அப்ப நீங்க மாட்டுக்காரலாம் கிராம கிராம கமிட்டியா என்கிட்ட பேசாதீங்க.
அண்ணா கயிறு வாங்கலாம். டீம் கேப்டன் ரெடியாப்பு? மாட்டுக்கார வந்துருங்க,
அண்ணே எட்டு
மாட்டுக்கார வந்துடட்டும், இருங்க தம்பி.
அண்ணே என்ன இப்படி பண்ணா மாடு அவுத்தாச்சுனே. அண்ணே இங்க தவிர்த்து யாரு வந்து இறங்குனே.
ஓகே, டைம் ஸ்டார்ட். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கரும்புக்கூட்டம் குப்புச்சாமி கோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். அப்ப எச்சரிக்கை, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே அண்ணே ஊருக்காரர்களுக்கு ஒரு அனுமா அண்ணே மாட்டுக்காரர்களை தயவு செய்து கீழே இறங்க சொல்லுங்க.
ராமநாதபுரம்
அங்க பாருங்க அவரை பாஞ்சு விடுச்சு. நாங்க இங்க பாக்குறதா இங்க பாக்குறதா இவளை இறக்க சொல்லுங்கண்ணே. ஊருக்கார தவிர மத்தவங்களும் கீழே இறக்க சொல்லுங்கண்ணே. அண்ணே ஊருக்கார என்ன பண்றியா வாங்கண்ணே. அண்ணே மாட்டு உரிமையாளர் டீமை வெளியே கீழே இறங்க சொல்லுங்கண்ணே. நாங்க அங்கே பார்க்கவா இங்கே பார்க்கவாண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உழவு கார்த்திக் சார்பாக ஜெயராம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் நல்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு வெள்ளரப்பன் என்கின்ற முத்தையா ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் தமிழகத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உழவு கார்த்திக் சார்பாக ஜெயராம் நண்பர்களும் கடுமையாக போராடி. அப்ப போலீஸ் சட்டை கொஞ்சம் ஓரமாங்க, அப்ப அப்ப புழுக்கிற சட்டை கொஞ்சம் ஓரமாங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புச்சாமி கோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் தெய்வத்திரு முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மேலப்பிடாவூர் தெய்வத்திரு முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அப்ப அப்ப புழுக்களம் சட்டை
விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று.
அப்ப அது மாடு தலை.
அத்தினையும் வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றிய முத்தையா சுவாமியின் மேலப்பிடாவூரில் எழுந்திருக்கக்கூடிய முத்தையா சுவாமியினுடைய உறவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உலக கார்த்திக் சார்பாக ஜெயராம் அவரது காலை ஜெயராம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க மாத்துருவோம்? ஓட்டினா இதுலயா போட்டி?
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்களது வீடு வாசலை திறக்க மாட்டோம். நாட்டின காளைகள் எங்களது வீட்டில் பிறந்த பிள்ளை. நாட்டின காளைகளையும் நாட்டினத்தையும் தமிழனுடைய கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் நாங்கள் காத்திடுவோம். ஒருபோதும் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை நாங்கள் விதிக்க மாட்டோம் என உலக நாடுகள் முதல் வசித்துக் கொண்டிருக்கின்ற போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கருப்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உழவு கார்த்திக் சாராக ஜெயராம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? போட்டினா இதுலையா ஓட்டி எங்க பாத்துறோம்? ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க பாப்பா.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றிய மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கரும்புக்கூட்டம் குப்புச்சாமிகோனார் அவரது காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையை எப்படியும் பிடித்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பு நாடு உலகு கார்த்திக் சார்பாக ஜெயராம் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம் பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தர் தெய்வ திரு முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பரிசு தொகை.
அத்தனையும் வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? பின்னாடி போனா குத்துது, பின்னாடி போனா உதையுது. பரிசு தொகையை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உழவு கார்த்திக் சார்பாக ஜெயராம நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் தமிழின நாட்டின காளைகளை பாதுகாப்போம். உலக நாடுகள் முழுவதும் வசித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழ் சொந்தங்களும் தமிழகத்தில் சென்னை மெரினாவில் ஐந்து லட்சம் இளைஞர்கள் ஒன்று கூடி போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர் அவரை இந்த சிறப்பித்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னர் மாண்புமிகு நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அழைப்பதில் ஏற்று சிறப்பித்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சேதுபதி மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் வறக்க பொழுதி வறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனது உரிமையாளருக்கு தனி சிறப்பை பெற்ற கரும்பு கூட்டம் குப்புச்சாமி கோனார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் தெய்வதர் முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றில்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க கம்பீரமான தோரணையான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம்? வாழையும் தொடல துமுலையும் தொடல, எங்க பாத்துருவோம்? ஜோரா விசில சுத்தாப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாட்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றிய மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்ட குப்புசாமி கோனார் அவரது காளை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையை நாங்கள் எப்படியும் முடித்து பரிசு தொகையை நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம். நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உலகு கார்த்திக் சார்பாக ஜெயராம் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? போட்டினா இதுலயா போட்டி? இதோ தயாராகி விட்டார்கள் வீரர்கள். எங்க பாத்துருவா? பெண்கள்லாம் குலப்படுக்க பார்க்கலாம். ரொம்ப அமைதியா இருக்கே, வடமஞ்சத்து மாதிரியே தெரியலையே. எங்க பார்க்கலாம்? பெண்கள்லாம் குலப்படுக்க பார்க்கலாம், ஆண்கள்லாம் விசிலடிக்க பார்க்கலாம். போட்டினா இதுலயா போட்டி? பரிசு தொகையை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் செல்வம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உழவு கார்த்திக் சார்பாக ஜெயராம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமையண்ணன் செல்வம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்பிடுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காலை. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த அருமையண்ணன் செல்லச்சாமி அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் செல்லச்சாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்பிடுகிறது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு ரெண்டு பேரும் ஐநூறு ஐநூறு ரூபாய் கொடுத்துறோம். இங்க கிளை செயலாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ஐநூறு எடுங்க. ஊராட்சி மன்ற தலைவர் சிறப்பு பரிசு ஐநூறு உங்க பேரை சொல்லியிருக்காங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமையண்ணன் செல்வம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலப்பிடாவூர் ஊரின் மண்ணின் மைந்தார் தெய்வ திரு முத்தையா அவர்கள் சார்பாக அவரது குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
ஒன்று
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று.
ஒன்று
அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்களுக்கு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு பரிசு வழங்கி சிறப்பித்த அருண் பிரசாத் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை.
இதற்காக பட்டி கோவில் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாட்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
அம்மன் வீரர்கள்
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காளை.
மாவட்டம் ஒன்றியம் சார்பாக முன்னிட்டு காலை காலை
அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஆப்பநாடு உலகு உலகு கார்த்திக் அவரது சார்பாக சேராம் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
உலகு நண்பர்கள்
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நிமிடம்
வீரர்களே, உங்களை வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
நேரம்
மூன்றே நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கரும்பு கருப்பாயூரணி.
இருந்தாலும்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பு ஏற்று வருகை பெறுந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இருக்கின்ற வீரர்களையும் இருக்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காளை.
கொண்டு பெற்ற சேர்ந்த
கடைசி இரண்டே நிமிடம்.
நிமிடம்
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
வீரர்களா
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேர்த்திடவா சேர்த்திடவா
கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காளையா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடை சேர்ந்த உலகு கார்த்திக் அவரது சார்பாக சேராம் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
அவரது நண்பர்கள் இருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போராட்டத்திலே காலை வீரர்கள்
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காலை கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடை சேர்ந்த உலகு கார்த்திக் அவரது சார்பாக சேராம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.